சூளகிரி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் 3 பேர் படுகாயம். லாரி இழுத்துச் சென்ற இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த கட்டிநாகனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவங்க இருசக்கர வாகனத்துல 2 பெண்களோட கிருஷ்ணகிரி நோக்கி போயிருந்திருக்காங்க. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சூளகிரிக்கு அருகாமையில் இருக்கிற கொல்லப்பள்ளி அப்படின்ற இடத்துல போயிட்டு இருக்கும் போது பின்னால வந்த கார் மோதியதுல இருசக்கர வாகனத்துல வந்த 3 பேர் தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. படுகாயம் அடைஞ்சவங்களை சூளகிரி போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சாலையில விழுந்த இருசக்கர வாகனத்தை லாரி இழுத்துட்டு போனதுல இருசக்கர வாகனம் தேசிய நெடுஞ்சாலையில தீப்பிடிச்சு எரிஞ்சு அந்த வாகனம் முற்றிலும் சேதமடைஞ்சிருக்கு. இதனால தேசிய நெடுஞ்சாலையில ஏற்பட்டிருக்கிற போக்குவரத்து நெரிசலை போலீசார் சீர் செஞ்சிருக்காங்க.